ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகாரி லெவலில் அந்த போஸ்டிங் உங்களுக்கு வந்திருக்கு. ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் 1,46,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 20 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Insurance Regulatory and Development Authority of India IRDAIல தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது அரசு காப்பீட்டுத் துறையில் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. So last date of online application வந்து பாருங்கள் 20 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் தான். அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் 49 வேகன்சி கொடுத்துருக்காங்க. எல்லா கம்யூனிட்டிக்கும் வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. 21 ஆகஸ்ட்லேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து 20 செப்டம்பர் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபேஸ் 1 ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு 21, அதிகபட்சம் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10, 13, 15 வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரீமுக்கும் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதில் வந்து பாருங்கள் actuarial category, finance, law category, IT, research, generalist கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் 24 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே அதிக வேகன்சி இந்த போஸ்டிங் மட்டும் தான். கிராஜுவேட் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே ரிசர்ச் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 5 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி இல்லைனா வந்து 2 இயர்ஸ் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எக்கனாமிக்ஸோ, எக்கோமெட்ரிக்ஸோ, குவான்டிட்டி எக்கனாமிக்ஸோ, இல்லைனா மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸோ, இன்டெகிரேட்டட் எக்கனாமிக் கோர்ஸோ, ஸ்டாட்டிக்ஸோ, மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிக்ஸோ, அப்ளைடு ஸ்டாட்டிக்ஸோ, இன்ஃபர்மேட்டிக்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஐடி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் நீங்கள் எலக்ட்ரிக்கல் இல்லைனா electrical and electronics, electronics and communication, information technology, computer science, software engineering இந்த மாதிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா மாஸ்டரில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரி எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து கம்ப்யூட்டரோ இல்லைனா வந்து ஐடி டெக்னாலஜி இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரிலேட்டடாக முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். லா கேட்டகரிக்கு வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து லா முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ்க்கு வந்து பாருங்கள் நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு ஸோ அந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடாக வந்து பாருங்கள் ஏசிஏ, ஏசி, ஏஐசிஏ, சிடபிள்யூஏ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் 1ல் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து 2 ஃபேஸாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் 2ல் வந்து பாருங்கள் டிஸ்கிரிப்ட் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அது 3 பேப்பரில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் 3ல் வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி reasoning, English language, general awareness, aptitude இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் இருக்கும். ஸோ 160 கொஷின்ஸ், 160 மார்க் இருக்கும். 90 நிமிஷம் எக்ஸாம் வந்து நடக்கும். இதில் நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா அடுத்து வந்து பாருங்கள் ஃபேஸ் 2ல் வந்து நீங்கள் வந்து ஸோ உங்களுக்கு நான் சொன்ன பற்றில டிஸ்கிரிப்ட் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஏ ரைட்டிங் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். English paper 1, paper 2, paper 3ன்னு உங்களுக்கு 3 பேப்பராக வந்து இருக்கும். அதுக்கு வந்து பாருங்கள் ஈச் பேப்பருக்கு வந்து உங்களுக்கு 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து அனெக்சர் 2ல் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து இருக்கும். ஃபேஸ் 3ல் வந்து என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு லெவலில் சேலரி வந்து இருக்க போது ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் நான் எதுக்கு சொன்னேன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 44,500 ரூபாய் வந்து பேசிக் பே. இது இல்லாமல் dearness allowance, house rent allowance, city compensatory allowance, grade allowance இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் 1,46,000 ரூபாய் வந்து சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கான சென்டர் வந்து பாருங்கள் ஸ்டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சென்னை வந்து கிடையாது, ஹைதராபாத்தில் தான் நீங்கள் போய் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இன்டிமேஷன் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து 100 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மூலியம் இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான லொக்கேஷன் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழேயே வந்து இருக்குது. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு பர்மனன்ட் government job தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.